இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த Boya M1 மைக்கை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இது ஒரிஜினல் ப்ராடக்ட்டா டூப்ளிகேட் ப்ராடக்ட்டா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக உங்களுக்கு தெளிவாக புரியும். இது எப்படி நம்ம செக் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் அந்த ஒரு வீடியோவிலேயே நம்ம க்ளீனாக நம்ம பதிவிட்டுருக்கோம். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். நான் இது எப்படி ஓப்பன் பண்ணேன், என்னென்ன வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Boya M1 மைக்கை தான், Boya by M1 மைக்கை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் அந்த மைக் வாங்கியிருந்தேன். அதாவது இந்த பழைய மைக்கையும் காட்டிடுறேன். இது ஏன் நான் மாற்றினேன் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து பிஞ்சிருச்சு. இது வந்து நமக்கு ஏன்னா கொஞ்சம் கீழே பிஞ்சிருந்ததுனா கூட நறுக்கி விட்ருப்பேன். மேலே பிஞ்சதுனால இது எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரெண்டாவது இந்த பாஞ்சு இல்லாமல் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதாக இருக்குங்கன்னு நான் அதை விட்டுட்டேன். அதனால் இதை தூக்கி போட்டு பூசு வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேட்ரி இல்லை, அது இல்லை, இது இல்லை, ஒவ்வொன்றா குறை இருந்துச்சு. அதனால் தூக்கி போட்டு இப்போ அமேசானில் நான் வாங்கியிருந்தேன். இந்த Boya M1 mic வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமேசான் ஃப்ளிப்கார்ட்லேயும் நிறைய ஆன்லைன் தளத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டூப்ளிகேட் இருக்குது. நீங்கள் ஒரிஜினலோட லிங்க்லாம் நான் அமேசான் லிங்க் இந்த வீடியோக்களோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஃப்ளிப்கார்ட்டில் கொடுத்துருக்க வந்து பார்த்தீங்கன்னா வியூ ப்ராடக்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ளிப்கார்ட்டோட இருக்குது. இதெல்லாம் வந்து அஃபீஷியல் லிங்க் தான் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. 1 இயர் வாரண்ட்டி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதை ஓப்பன் பண்ணிடுவோம். இது நான் கிட்டத்தட்ட வந்து 900 ரூபா கொடுத்து வாங்கினேன். அமேசானில் வாங்கினா 900 ரூபா வாங்கலாம். ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக வாங்கலாம். அது வியூ ப்ராடக்ட்லேயே இருக்கும் ஃப்ளிப்கார்ட். இது அமேசானில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஏன் நான் அமேசானில் வாங்கினேன், எனக்கு காசு கம்மியாக இருக்குது, ஏன் நான் அமேசானில் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்க தெரியாமையா அப்படின்னா, ஃப்ளிப்கார்ட்டில் எக்ஸ்சேஞ்சு ரிட்டர்ன் ஏதாவது பிரச்சனைனா அப்படின்னா நம்ம சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இது அமேசானில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் நான் அமேசான்லேயே வாங்கிட்டேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாக தான் வந்துச்சு. ஏன் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாக அமேசான் கொடுக்குறான்னு தெரியல. ஒரு வேளை போஸ்ட் ஆஃபீஸோட டைஅப் வச்சுருந்தாங்க, அதனால் வருதான்னு தெரில. இதான் மைக்கோட பாக்ஸு. இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே வந்து ஓப்பன் பண்ணி ஒரு சில பேர் ரிட்டர்னு எக்ஸ்சேஞ்செல்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த இதெல்லாம் வந்து பாதிக்கு பாதி விலையிலேயே வந்து அமேசான்லேயே கிடைக்கிது. ஆனால் அதுக்கு வந்து இதுக்கு 1 இயருக்கு வாரண்டினா அதுக்கு 6 மாதம் தான் வாரண்ட்டி. அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆனால் ஒரு வருஷம் நல்லா தான் இருக்குன்னு நான் நிறையா ரிவ்யூ பார்த்தேன், எல்லாமே நல்லா தான் இருக்குங்கிறாங்க. நான் 900 ரூபா கொடுத்து வாங்கினேன், 899 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணிடுவோம். ரொம்ப நாள் கழிச்சு இதை வாங்கி நம்ம வச்சுருக்கோம். எந்த ஒரு சீல் பேக்கெல்லாம் இல்லை, சீல் பேக் எல்லாமே வருது. சுருக்கு பைக்குள்ளே மைக்கு. இந்த மைக்கையும் பாதியாக காணாம பழக்குதே. அப்புறம் அந்த சீட்டு, இது வந்து வாரண்டி பாலிசி போட்டிருக்காங்க. வாரண்டி கவர்லாம் இல்லை போல, வாரண்டி பாலிசி.
இதில் வாரண்டி கார்டுன்னு முன்னாடி கொடுத்து இதில் நேமு போட்டா இதெல்லாம் ஒட்ட சொல்லியிருக்காங்க. சேம் புரியாது நமக்கு, சைனா மொழி, இதுதான் சைனா மைக்கு தானே அப்படிங்கிறதுனால இதை நமக்கு தூக்கி போட்டுருவோம். ரெண்டாவது இந்த புக்கு, இந்த புக்கில் எங்கே தமிழில் இருக்க போகுது, சைனாலேருந்து வந்தாலே இங்கே தமிழில் இருக்க போகுது. இங்கிலீஷில் இருக்கிறதே சிரமம் தான். காமனாக இங்கிலீஷில் இருக்கேன், பின்னாடி வந்து சைனாவில் இருக்குது. இது நமக்கு தேவையில்லை, இதை தூக்கி தூர போட்டுட்டு மைக்கை பார்த்துருவோம். இந்த சுருக்கு பை இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருந்துச்சு. அந்த பை என்கிட்ட இல்லை, நல்லாட்டி காமிச்சிருவேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் ஒட்டிக்கிச்சு. இந்த மைக் இருக்குது. உள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இது என்னன்னு தெரில, உப்பு கல் மாதிரி ரெண்டு கிடக்குது. இது நமக்கு தேவையில்லை, தூக்கி போட்டுருவோம். இது இதுக்குள்ளே கிடக்கட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பின்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த பின்னை இதில் காணோம். இப்போ ஒரு பேட்ரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் பேட்ரி கொடுக்கலன்னு நினைக்கிறேன், அதனால் பேட்ரி கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணுவோம். இதை ஓப்பன் பண்ணோம்ல, என்னடா இதை ஓப்பன் பண்ண நினைக்காதீங்க. நிறையா பேர் தான் சொல்கிறீங்க. நான் வாங்கி ரியலாக எந்த இடத்துலையும் எடிட்லாம் பண்ணுறதில்ல, வீடியோவை எடுக்கிறத அப்படியே அப்லோட் பண்ணுறது தான். இதுக்கு முன்னாடி ஒரு அடாப்டர் ஒன்று, ஒரு பின் ஒன்று கொடுப்பாங்க. அதெல்லாம் இதில் வரல, ஏன்னு தெரில. இப்போ கொடுக்குறது இல்லையான்னு தெரில. இந்த ஃபான்ஸ் இதை கொடுக்குறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. பேட்ரியுமே சிறுசாக போயிடுச்சு. எல்லாரும் 44 பேட்ரி தான். இது மைக்கு வேறு எதுவுமே கொடுக்கல. இந்த ஒரு பின்னு ஒன்று கொடுப்பாங்க, அந்த பின்னை இதில் காணோம். மற்றபடி இது ஒரிஜினலாக அப்படிங்கிறத டூப்ளிகேட்டாக அப்படிங்கிறத இதை வந்து நீங்கள் இந்த QR கோடு கொடுத்துருப்பாங்க. அந்த QR கோடை கொடுத்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரிஜினலாக இல்லையாங்கிறது வந்துடும். அப்படிங்கிறத எப்படி நம்ம செக் பண்ணுறது அப்படிங்கிறதுனால Boya வெப்சைட்லேயே நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெப்சைட் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஒரிஜினல் இதோட லிங்க் இந்த வீடியோக்களை கொடுக்குறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த Boya மைக்கில் நான் உங்களுக்கு அப்புறம் காமிக்கிறேன். அந்த Boya மைக்கில் வந்து பின்னாடி நான் சொல்லியிருப்பேன் பாருங்கள், ஒரு நம்பர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இங்கே கொடுத்து நீங்கள் வெரிஃபை பண்ணணும். நான் அதை வெரிஃபை இந்த நம்பரை என்ட்ரு பண்ணி நான் வெரிஃபை பண்ணிடுறேன். சேம் இதே நம்பர் தான் உங்களுக்கு வந்திருக்குமான்னா வந்திருக்காது. அதனால் இந்த நம்பரை நீங்கள் பார்த்து போட்டுறாதீங்க. நான் அந்த நம்பரை என்ட்ரு பண்ணிக்கிறேன்.
போயாவோட ஒரிஜினல் மைக்காக இருந்தால் உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டெக்ஸ்ட் வரும். அதுதான் உங்களுக்கு ஒரிஜினல் மைக்கு. இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த நம்பரே தப்பு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு காமிட்டிடும். இப்போ நான் வாங்கின அந்த ஒரிஜினல் மைக்கு உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். மைக்கு நம்ம செக் பண்ணி பார்த்தோம். இந்த இடத்துல நான் கீழே கை வச்சு மறைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த இடத்துல இருக்க ஐடியை கொடுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வெரிஃபை ஆகும். இது வெரிஃபை ஆனால் தான் மட்டும்தான் போட்டிருக்கும். மற்றபடி எம்ஆர்பி மற்றதெல்லாம் நம்ம அதெல்லாம் தேவையில்லை. நிறையா பேர் நிறையா வீடியோ போட்டாங்க. நம்ம 2025 நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகம் பேச வேணாம். எல்லாத்துக்கும் நிறைய பேருக்கு தெரியும். இது மேக்ஸிமம் யூடியூபர் கண்டென்ட் கிரியேட்டர் தான் வாங்குவீங்க இதை. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு குவாலிட்டியான ஒரு மைக் வேணும் அப்படிங்கும்போது இது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இப்போ இந்த இடத்துல நான் மறைச்சிட்டேன், அதனால் நான் ஐடியா காமிக்க விரும்பல. ஏன்னா இதை வச்சு நாளைக்கு ஒரு இது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சரி இதை தூக்கி தூர போட்டுருவோம். இந்த மைக்கில் சொல்லியிருக்கேன் QR கோடு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இந்த பாருங்கள், இந்த மைக்லேயுமே QR கோடு இருக்கும். இது வந்து ஃபேக்லேயும் இருக்கும். ஆனால் இதையுமே வெரிஃபை பண்ணலாம். இது மாதிரிலாம் அதெல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு அதான் ஒரிஜினல் ப்ராடக்ட். இப்போ நான் ஒரிஜினல் ப்ராடக்ட்டோட லிங்க்லாம் நான் இந்த வீடியோக்கில் கொடுக்குறேன், நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம boya mic வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நம்ம சேனலில் வர போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்துல அந்த மைக்கை யூஸ் பண்ணி தான் நம்ம வீடியோ பண்ண போகிறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.